முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் பிறந்தநாளை முன்னிட்டு பல்லடத்தில் இதுவரை நடந்திராத முதன் முதலாக மாபெரும் ரேக்லா பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற உள்ளது.
தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்லடம் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்லடத்தில் முதல் முறையாக மாபெரும் ரேக்லா போட்டி வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. இருநூறு மீட்டர் மற்றும் முன்னூறு மீட்டர் என இரண்டு பிரிவுகளாக ரேக்லா போட்டி நடைபெறவுள்ளது. மரப்பாலம் முதல் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகம் வரை இந்த ரேக்லா போட்டி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இன்று ரேக்லா போட்டி நடைபெறும் இடத்தில் பல்லடம் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கால்கோள் நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்லடம் நகர தலைவர் ராஜேந்திரகுமார், பல்லடம் நகர திமுக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு கால்கோளை நட்டனர். மேலும் பார்வையாளர்களுக்கு ஏதுவாக சாலையின் இருபுறமும் தடுப்புகள் அமைக்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ரேக்லா போட்டியில் வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு தங்க நாணயம் மற்றும் ஏராளமான பரிசுப் பொருட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் கலந்து கொள்வதற்கான முன்பதிவு நாளை ரேக்லா கிளப் இணையதளத்தில் தொடங்க உள்ளது. நானூறுக்கும் மேற்பட்ட ரேக்லா வண்டிகள் இந்த போட்டியில் பங்கேற்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் பிறந்தநாளை முன்னிட்டு பல்லடத்தில் இதுவரை நடந்திராத முதன் முதலாக மாபெரும் ரேக்லா பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற உள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி அளவில் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் மு பெ சாமிநாதன் அவர்களும், மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களும், திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கா செல்வராஜ் அவர்களும், கோவை பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் கோவை கணபதி ராஜ்குமார் அவர்களும் வந்து துவக்கி வைக்க உள்ளார்கள். இந்த போட்டியில் சுமார் நானூறு மாட்டு வண்டிகள் கலந்து கொள்ள உள்ளது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் கலந்து கொள்ள உள்ள கலந்து இந்த போட்டியை கண்டுகளிக்க உள்ளார்கள். பல்லடத்தினுடைய சுற்றுவட்டார பகுதியிலே, அதுவும் பல்லடம் நகரத்தையொட்டி இந்த போட்டியானது நடைபெறுவது இதுவே முதல் முறை. ஆகவே இதில் பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பல்லடம் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பிரைஸ் இரநூறு மீட்டர், இந்த போட்டி வந்து இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் அளவில் இரண்டு வகையாக போட்டி நடைபெற உள்ளது. இரநூறு மீட்டரில் வரும் முதல் மாட்டு மாட்டு வண்டிக்கு ஒரு பவுன் தங்க காயினும், இரண்டாவது பரிசு முக்கால் பவுனும், மூன்றாவது பரிசு அரை பவுன், நாலாவது பரிசு கால் பவுன். அதுபோக ஐந்து முதல் இருபத்தைந்து மாட்டு வண்டிகளுக்கு கோப்பைகளும் வழங்கப்படுகிறது. அதே போல் முந்நூறு மீட்டருக்கும் இதே பரிசு தொகை வழங்கப்படுகிறது.